ஒரு அழகான எளிமையான கிராமத்துல கண்ணன்ற இளம் வயது குயவன் இருந்தான். அவன் செய்யற தொழில் அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஊர் மக்கள் எல்லாரும் அவன் செய்யற மண்பானை, மண் விளக்குகள் மற்றும் பலவிதமான மண்பாண்டங்கள் தரமா இருந்ததால கண்ணன் கிட்ட தான் எல்லா பொருட்களையும் வாடிக்கையா வாங்கினாங்க. கண்ணன் எப்போதுமே தான் குடிசை வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சின்ன கூடாரத்துல தான் மண்பாண்டங்களை செய்வான். காலையில ஆற்றுப்படுகையில இருக்கிற களிமண்ணை கொண்டு வந்து மண் பொருட்கள் செஞ்சு செங்கல் சூளையில வச்சு அதையெல்லாம் சுட்டு உறுதியான பொருட்களா உருவாக்குறது தான் வழக்கமா வச்சிருந்தான். இப்படி சில காலங்கள் ஓட ஒரு நாள் கடுமையான வெயில் காலத்துல தண்ணி பஞ்சத்தை சந்திச்சுது அந்த கிராமம். அதனால மக்கள் ஒரு துளி நீரை கூட எப்படியாவது சேகரிக்கணும்னு நினைச்சாங்க. அதனால கண்ணனோட எல்லா பானைகளும் வேகமா வித்து போயிடுச்சு. அதையும் தாண்டி பானை தேவைப்படுறவங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் அவகாசம் கொடுங்க, நான் எல்லாருக்கும் பானைகள் செஞ்சு கொடுத்துடுறேன்னு வாக்கு கொடுக்குறான். ஆனா அவனோட துரதிர்ஷ்டம், கொஞ்ச நாட்கள்ல வானிலை தலைகீழா மாறி சோன்னு மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த மழை கொஞ்ச நேரத்திலேயே மிகப்பெரிய புயல் மற்றும் வெள்ளமா மாறிடுது. வெள்ள நீர் கண்ணனோட மண்பாண்டங்கள் செய்யும் கூடாரத்துல நுழைஞ்சிடுது. அடுத்த நாள் காலையில கண்ணன் அங்க போய் பார்க்கும்போது அவன் செஞ்ச மொத்த பானைகளும் கீழே விழுந்து உடைஞ்சிருந்தது. அது மட்டும் இல்லாம செங்கல் சூளையும் பாதிப்படைஞ்சு போயிருந்தது. இதனால மிகப்பெரிய மனசோர்வு மற்றும் கவலை அடைந்த கண்ணன் அந்த கூடாரத்தை முதல்ல சுத்தப்படுத்துறான். அந்த செங்கல் சூளைய முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணி பார்க்கறான். அடுத்ததா கொஞ்சம் பானைகளை செஞ்சு சூளையில சுட்டு பார்க்கறான். வேலை முடிஞ்சதும் சூளைய திறந்து பார்த்தவனுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அவன் வைத்த பானைகள்ல பல பானைகள் உடைஞ்சு போயிடுது. இன்னும் ஒரு சில பானைகள் ஒரு பக்கம் சுட்டும் ஒரு பக்கம் சுடாமலும் இருக்கு. இவன்கிட்ட முன்னாடியே பானையை கேட்ட வாடிக்கையாளர்கள்லாம் எங்க என்னோட பானைன்னு கேட்க கண்ணன் தலை குனிஞ்சுக்கிட்டே, மழை வெள்ளத்தால என் சூளை உடைஞ்சு போச்சு, என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கன்னு கேக்குறான். ஒரு சில பேர் அவனோட சூழலை புரிஞ்சுக்கிட்டாலும் இன்னும் ஒரு சில பேர் அவன் மேல கோவப்பட்டாங்க. என்னோட மண் விளக்கு தொழிலே உன்னாலதான் பாதிப்படைஞ்சுது அப்படின்னு திட்டிட்டு போயிடுறாங்க. இதனால அவமானத்துல தவிச்ச கண்ணன் மேலும் கடுமையா உழைக்க ஆரம்பிக்கிறான். மறுபடியும் பானைகளை செஞ்சு சூளையில சுடுறான். ஆனா திரும்பவும் அந்த பானைகள் வீரல் விட தான் செஞ்சுது. அவனும் பானைகளை வேற விதத்துல அடுக்கி பாக்குறான், நெருப்ப கூட்டி பாக்குறான், காற்றோட வழிகள்ல மாற்றத்தை பண்ணி பாக்குறான். ஆனா என்னதான் முயற்சி பண்ணாலும் அது தோல்வியில தான் முடிஞ்சுது. இப்படியே நாட்கள் போக கண்ணன் கையில இருந்த மொத்த காசும் செலவாயிடுது. வீட்டுல உணவும் தீர்ந்து போயிடுது. இத்தனை நாள் முயற்சி பண்ணி பார்த்தோம் பானை உடைந்தே வரதால மனசு வெறுத்து போய் ஒரு நாள் தான் கூடாரத்துல உட்கார்ந்து அழ ஆரம்பிக்கிறான். அடுத்த நாள் காலையில கண்ணன் மண்பாண்ட கூடாரத்துக்கு போகல. அதுக்கு பதில் கிராமத்துல கிடைக்கிற சின்ன சின்ன கூலி வேலைகளை செய்ய தொடங்குறான். அதை பார்த்த மக்கள் கண்ணன் மண்பாண்டம் செய்ய லாய்க்கு இல்லாதவன் ஆயிட்டான் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட கண்ணன் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானான். இப்படியே நாட்கள் ஓட ஒரு நாள் சாயங்காலம் ஒரு வயதான வழிப்போக்கர் கண்ணனோட கிராமத்துக்கு வராரு.
அப்போ கண்ணனை பார்த்த அவரு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுக்க சொல்லி கேக்குறாரு. கண்ணனும் ஒரு மண் குவளையில தண்ணி கொடுக்கறான். அதை குடிச்ச பெரியவர் கண்ணன் கிட்ட இப்படி சொல்றாரு, தண்ணியும் நல்லா இருக்கு, அந்த மண் குவளையோட தரம் அதை விட நல்லா இருக்குன்னு சொல்றாரு. அதை கேட்ட கண்ணன், அதை நான் மழை வெள்ளத்துக்கு முன்னாடி செஞ்சது, இப்போல்லாம் அந்த வேலையே செய்யறதில்ல, கிராமத்துல கிடைக்கிற சின்ன சின்ன கூலி வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றான். அதை கேட்ட அந்த பெரியவர், ஏன்பா உனக்கு இந்த நிலைமைன்னு கேட்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்த மழை வெள்ளத்துல என்னோட செங்கல் சூளை உடஞ்சி போச்சு, அதை சரி பண்ண எவ்வளவோ முயற்சி பண்ணேன், ஆனாலும் முடியல, இனி எனக்கு அந்த தொழில் பண்ண நம்பிக்கையும் இல்லை தைரியமும் இல்லைன்னு சொல்றான். அதுக்கு அந்த பெரியவர், நீ அன்னைக்கு எடுத்த களிமண் நீ வடிவமைக்க போற குவளையா மாறணும்னு தேர்வு பண்ணுச்சு, அதனாலதான் சூளையில இருந்த தீயிலையும் சூடுபட்டுச்சு, அதை பார்த்து பயந்து ஓடல, அதோட அந்த முடிவால தான் இன்னைக்கு நாமெல்லாம் அதை பயன்படுத்துறோம்னு சொல்றாரு. அதை கேட்டு கோபப்பட்ட கண்ணன், வாயால சொல்றது எல்லாமே சுலபம்தான் பெரியவரே, அவன் அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு தான் தெரியும்னு சொல்றான். அதுக்கு அந்த பெரியவர், நீ சொல்றது சரிதான்ப்பா, நீ என்னெல்லாம் கஷ்டப்பட்டன்னு எனக்கு தெரியாது, ஆனா அதுல இருந்து வெளியே வந்துதான் ஆகணும், அது சுலபம் இல்லதான், ஆனா நம்ம முன்னோக்கி போக அதுதான் ஒரே வழி. நானும் உன்ன மாதிரி ஒரு குயவன் தான், என்னோட சூளையும் உடஞ்சப்போ நான் பல முறை தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் அதை சரியான முறையில சீர் பண்ணேன். ஒவ்வொரு முறையும் நான் தோல்வி அடைஞ்சப்போ அதுக்கான காரணங்களை கண்டுபிடிச்சு ஒரு புத்தகத்துல குறிப்பெடுத்தேன். மத்த குயவர்கள் என்ன பண்றாங்கன்றத கவனிச்சேன். சின்ன அளவிலான பானைகளை செஞ்சு ஒன்னொன்னா சூளையில சுட்டு பரிசோதிச்சேன். வெக்கமே பார்க்காம மத்தவங்க கிட்ட உதவிகளை கேட்டேன். நான் வேணா உன் சூளை என்ன நிலைமையில இருக்குன்னு வந்து பார்க்கவான்னு கண்ணன் கிட்ட கேக்குறாரு. கண்ணனும் அதுக்கு அரைமனதா ஒத்துக்கிறான். அடுத்த நாள் காலையில கண்ணனோட கூடாரத்துக்கு போன பெரியவர் அவனோட செங்கல் சூளைய முழுமையா சோதனை பண்றாரு. அதுக்கப்புறம் அந்த சூளையில உள்ள பிரச்சனைகளை கண்டுபிடிச்சு அவன்கிட்ட சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உன் கூடாரத்துக்கு பின்னாடி உள்ள பழைய செவுத்துல இருந்து கொஞ்சம் செங்கல்களை எடுத்து சூளைய சீர் செய்யலாம். அதை பண்ணிட்டு வெறும் பத்து பானைகள் மட்டும் முதல்ல செஞ்சு பரிசோதிக்கலாம்னு சொல்றாரு. மூன்று நாட்கள் இதுக்காக அந்த பெரியவர் கண்ணன் கூடவே தங்குறாரு. சூளை சரி செய்ய அவர் எந்த பணமும் கண்ணன் கிட்ட எதிர்பார்க்கல. மாறாக சாப்பிட உணவும் தூங்க பாய் மட்டும் கேட்டுக்கிட்டாரு. கொஞ்ச தினங்கள்ல இரண்டு பேரும் சேர்ந்து சூளைய சீர் பண்றாங்க. இப்போ கண்ணன் பத்து பானைகள் மட்டும் செஞ்சு சூளையில வச்சு பரிசோதனை பண்றான். சூளை தீ அணைந்ததும் பதட்டத்தோட பானைகளை பார்த்த கண்ணனுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. இந்த முறை ஒரு பானை கூட உடையல. ஆனா ரெண்டு பானைகளின் வாய்ப்புறத்துல மட்டும் மெல்லிய விரிசல்கள் இருந்தது.
பல மாதங்கள் கழித்து கண்ணன் முகத்துல சிரிப்பை பார்க்க முடிஞ்சுது. கண்ணன் அந்த பெரியவரை பார்த்து, இதுக்கு நான் உங்களுக்கு எப்படி கைமாறு செய்யறதுன்னு கேக்குறான். அதுக்கு அவர், எனக்கு எதுவும் வேணாம்ப்பா, உன்னை யாராவது தேடி வந்தா அவங்களுக்கு தேவையானதை கத்துக்கொடு, உதவி பண்ணு, அது போதும். ஒருவன் தோல்வியிலிருந்து மீண்டு வந்து மறுபடியும் அதே வேலையை முதல்ல இருந்து தொடங்குவதுன்றது ஒரு கலை, அது மட்டும் என்னைக்குமே விட்டுறாதன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அவர் போனதுக்கு அப்புறம் கண்ணன் மேலும் ஒரு சில பானைகளை செஞ்சு அதை சூளையில வச்சு பரிசோதனை பண்ணி ஒவ்வொரு தடவையும் என்ன தப்பு நடக்குதுன்னு குறிப்பெடுத்து அதை சரி பண்ணிக்கிட்டே வரான். பிறகு அவன் பானைகளுக்காக காத்திருந்து ஏமாற்றம் அடைந்த வாடிக்கையாளர்களை போய் சந்திச்சு பேசுறான். நான் என்னோட பானை தொழிலை மீண்டும் தொடங்கிட்டேன், இனிமே எந்த தப்பும் நடக்காது. அப்படி ஒருவேளை நான் கொடுக்குற பானை உடஞ்சிடுச்சுன்னா நீங்க அதுக்கு பணம் தரவே வேண்டாம்னு சொல்றான். வாடிக்கையாளர்களும் அதுக்கு ஒத்துக்கிறாங்க. இந்த விஷயம் கிராமம் முழுக்க பரவ ஆரம்பிச்சுது. அதை கேட்ட ஒரு சில பேர் மறுபடியும் அவன் நஷ்டத்துல தான் போக போறான் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அதை கேட்ட கண்ணன் மன வருத்தப்பட்டாலும் அதுக்காக அவங்க கிட்ட போய் எந்த பதிலும் பேசல. நாம நல்ல பானைகளை தயாரிச்சா அவங்களுக்கு போக வேண்டிய பதில் தானா போய் சேரும்னு முடிவு பண்ணான். அன்னைய தினத்துல இருந்து ஒவ்வொரு நாளும் அவன் மண்பாண்டங்களை செஞ்சு முடிச்ச பிறகு அவன் வேலைகளை ஆராய்ந்து சரி என்ன தப்பு என்னன்னு பார்த்து அதுக்கான மாற்றங்களை பண்ணிக்கிட்டே வந்தான். நாளடைவுல கண்ணனோட பானைகள் தான் அந்த கிராமத்திலேயே தரம் மிகுந்ததுன்ற பெயரும் வாங்குறான். ஒரு நாள் கிராம தலைவர் கண்ணனை சந்திச்சு இப்படி சொல்றாரு. பா, நம்ம கோவில் வீதியில வார சந்தை தொடங்கலாம்னு இருக்கோம். நீ உன்னோட பானை செய்யும் பொருட்கள்லாம் அங்க கொண்டு வந்து எல்லாருக்கும் மண்பாண்டம் செய்யறது எப்படின்னு சொல்லி கொடுத்தா எல்லாரும் ஆர்வமா கத்துக்குவாங்கன்னு சொல்றாரு. அதுக்கு கண்ணனும் ஒத்துக்கிறான். எல்லா வாரமும் அந்த சந்தையில ஒரு சின்ன கடையை திறந்து மண்பாண்டம் செய்யும் கலையை குழந்தைகளுக்கு கத்துத்தரதை தாண்டி அந்த பொருட்களை பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் இலவசமா கொடுத்தான். அது கூடவே இந்த மண்பாண்டம் ஏழு நாளைக்குள்ள உடஞ்சிடுச்சுன்னா என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க, அதுல என்ன தவறு இருக்குன்னு ஆராய்ந்து கத்துக்கிட்டு உங்களுக்கு புது பாண்டம் செஞ்சு தரேன்னு சொல்றான். கண்ணனோட நேர்மையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்ட மக்கள் பழையபடி எல்லாருமா சேர்ந்து அவன்கிட்டயே பொருட்கள் வாடிக்கையா வாங்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில பல பேர் பலவிதமான சிக்கல்களை தினம் தினம் சந்திச்சு துவண்டு போயிருப்போம். ஆனா நம்மளோட உண்மையான மதிப்பு எதுல அடங்கி இருக்குன்னா, வாழ்க்கை சுலபமா போகும்போது நம்ம எவ்வளோ சரியா நடந்துக்கிறோமோ அப்போ கிடையாது. மாறாக நம்ம கையை விட்டு எல்லா போகிற நேரத்திலையும் நம்ம அதை எப்படி தைரியமா கையாளுறோம்ன்றதுலதான் அடங்கியிருக்கு. நாம ஒவ்வொரு முறை தோல்வியடையும் போதும் நீ மீண்டும் எழுந்து வருவாயா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் வாழ்க்கை நம்மளை பார்த்து கேட்கும். ஒரு வேலையை புதுசா தொடங்குறதை விட தோல்விக்கு பின் அதை மீண்டும் முதல்ல இருந்து தொடங்குறதுல தான் அதிகமான சக்தியும் மன வலிமையும் தேவைப்படுது. ஏன்னா இரண்டாம் முறை நாம தோல்வியோட வலி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் மீண்டும் அந்த வேலையில இறங்குறோம். அதுக்கு பெயர் தான் உண்மையான வளர்ச்சி. சோ இதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்களாகிய நீங்களும் ஏதாவது ஒரு விதத்துல தோல்வியும் கஷ்டமும் சந்திச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க.
எல்லாத்தையும் ஒரே நாள்ல சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. சின்ன தொடக்கம், சின்னதா முன்னோக்கி ஒரு நடை, ஒரு உழைப்பு, ஒரு முயற்சின்னு பண்ண ஆரம்பிச்சாலே போதும், வெற்றி ஒரு நாள் உங்கள் கைவசப்படும். ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ பார்க்குற தொண்ணூத்தொம்போது சதவிகிதம் பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ தயவு செஞ்சு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்போதான் மேலும் மேலும் இந்த மாதிரியான கதைகளை வீடியோஸாக போடணுன்ற மோட்டிவேஷன் எனக்கு வரும். ஸோ அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.